அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆவி மாம்சத்துக்கும் ஆவிக்கும் இன்னுமே நம்ம போராட்டத்திலேயே வாழ்ந்து கொண்டே இருப்போம்னா நம்மளால அந்நிய பாஷை வரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நம்ம இப்பொழுது பேசுகிறவர்களா இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஆமீன். அப்போ மாம்சத்தின் இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்களாக. அது என்னென்ன இச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 விஷயம் இருக்குதுங்க. அந்த 16 விஷயத்துல எல்லாமே நம்ம செய்ய மாட்டோம். ஆனா அதுல ஒண்ணு நம்ம செஞ்சோன்னா கூட அந்த அந்நிய பாஷையின் வரத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே பெற்றுக்கொண்டிருந்தாலும் அந்த 16ல ஒண்ணு நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்ம பேசுகிறது அந்நிய பாஷை அல்ல, அது ஆவியானவர் பேசுகிறது அல்ல. அப்ப யாரோ ஒரு லீடிங்ல நம்ம போயின்னு இருக்கிறோம்னு அர்த்தம். வேற ஏதோ ஒரு வழி நடத்துதல்ல நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் வழி நடத்துதல்ல நம்ம நடத்த.